படிக்க படிக்க பிடிக்கும் தினம் சில சிந்தனைகள். நண்பர்களே, இருக்க வேண்டிய தகுதி த தன்னம்பிக்கை, கு குறிக்கோள், தி திறமை. இருக்கக்கூடாத தகுதி த தலைக்கணம், கு குழப்பம், தி திமிர். ஆகாரம் தேட ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் காட்டில் வேட்டையாடும். ஆதாயம் தேட ஆறறிவு படைத்த சில மனித மிருகங்கள் நாட்டையே சூறையாடும். பழகிக் கொள்வதாக இருந்தால் தனிமையை பழகுங்கள். பகிர்ந்து கொள்வதாக இருந்தால் தனிமையின் இனிமையை பகிருங்கள். அவைகள் மட்டும்தான் நமக்கான சொத்து. வரதட்சணைக்கு தற்கொலைத்தான் தீர்வு என்றால் வாங்குபவர்கள் தான் தொங்க வேண்டும் அவமானத்தால். பிறர் துயரம் கண்டு இரக்கம் பிறக்குமானால் நீயும் மனிதன், இறுக்கம் பிறக்குமானால் நீயும் மிருகம். நம்ம கிட்ட ஆலோசனை கேட்க ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனால் நம்ம குடும்பத்துல நமக்கு வச்சிருக்கிற பேரு ஒன்றும் தெரியாதவன். என்ன விலை என்று ஆரம்பிக்கும் நடுத்தர வர்க்கத்தின் ஷாப்பிங் என்ன விலை என்பதாகவே முடிகிறது. இன்று ஒரு வீட்டு மருத்துவம். முகத்தில் உள்ள கருந்திட்டுகள் மறைய ஜாதிக்காய், சந்தனம், வேப்பங்கொழுந்து ஆகியவற்றை அரைத்து கருந்திட்டுக்கள் மீது தடவினால் ஒரு வாரத்தில் சரியாகும். தொடர்ந்து இது போன்ற படிக்க படிக்க பிடிக்கும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களே, வணக்கம்.